ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பக்கத்தில் வந்து ஒரு porutkatchi போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. உடனே கிளம்புவோம் அப்படின்ட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க கூப்பிட்டதுனால கிளம்பி போயாச்சு. நமக்கு வந்து மொழி தெரியலனாலும் பரவாயில்ல, வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட மேனேஜ் பண்ணி கிளம்பி போயாச்சு. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து நான் பேசுகிறது எல்லாமே வந்து அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். அதனால வந்து ஈஸியாக வந்து இப்போ நாங்கள் எல்லாருமே வெளியே போக ஆரம்பிச்சாச்சு. ஃபஸ்ட் டைம் ஃபேமிலி கூட நான் வந்து சேர்ந்து வெளியே போயிருக்கேன்னா இதான் ஃபஸ்ட் டைம். ஸோ porutkatchi இருக்கிறதுனால வந்து ஆர்ணவ் வந்து ரொம்ப நாள் கேட்டுகிட்டே இருந்தான் வெளியே போகணுன்னு சொல்லிட்டு. உடனே வான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டேன். நல்லா வந்து இந்த போட்டிங் மாதிரி ஒரு சின்ன இடத்துல இதை போட்டிருக்காங்க. இதில் இவன் பாட்டுக்கு சுற்றிட்டே இருந்தான். அதுதான் வேலை. இந்த குட்டீஸ் எல்லாருமே பக்கத்துல இருந்து விளாண்டுட்டு இருந்தது மட்டும்தான் இவங்களோட முதல் வேலையாக இருந்தது. இவனுக்கு ஃபுல்லாமே பெரிய பெரிய இதில் போகணும் அப்படின்னு தான் ஆசை. ஆனால் எனக்கு கூட்டிகிட்டு போக பயமாயிட்டு. ஏன்னா நானே வந்து ரொம்ப பெரிய ராட்டு மாதிரி இருக்கும்ல நம்ம ஊர் சைட்லலாம் சின்ன பிள்ளையில விளாண்டது, அதுக்கப்புறம் போனதே இல்லை. இந்த பெரிய ராட்டில் வேற நான் வேற சுற்றிட்டு வந்துட்டேன். சும்மாவே நான் வேற பயப்படுவேன் இதில் பெரிய இதுலனா, இதில் எப்படிடா மெயின்டைன் பண்ணுவேன்னு தெரியல. இதில் வேற நீலம் வா அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போயிட்டா. நீலம் வந்து ரெண்டாவது உள்ளவா. நீங்கள் அதிகமாக வீடியோவில் பூனம் தான் பார்த்துருப்பீங்க. ஸோ இவ ரெண்டாவது உள்ளவா. இவ வந்து போலீஸாக இருக்கா. ஸோ இவ அடிக்கடி வந்து வேலைக்கு போயிடுவா. அதனால் எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அப்போ தான் போக முடியும். அன்னைக்கு வந்து ஒரு எட்டரைக்கு வந்தோடனே வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டா. உடனே நாங்கள் எல்லோரும் கிளம்பி போயிட்டோம். பிள்ளைங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான என்டர்டெயின்மெண்ட் அவங்களுக்கு. ஒவ்வொரு இதுக்குமே கொஞ்சம் வந்து அமௌண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதுக்கு வந்து ஐம்பது ரூபா கேட்டாங்க ஒரு பிள்ளைங்களுக்கு. அதேமாதிரி ஒவ்வொரு ரைடுக்குமே நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அப்படி தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து பெரிய இதில் போனோம். நாங்கள் ரெண்டு பேர் தான் போனோம். ஸோ அதுக்கு வந்து எழுபது ரூபா கேட்டாங்க. நல்லா உச்சியில் போய் உட்காந்து இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஃபோன் விழுந்துருமோன்னு பயந்து பயந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஓரளவு இந்த ஒரு ரைடை வந்து முடிச்சாச்சு. கரெக்டாக பார்த்தா நான் அன்றைக்கி பார்த்து ஹஸ்பண்ட் வேறு வேலைக்கு போயிருந்தாங்க. ஸோ ஃப்ரீயாக சுற்றிட்டு வந்தாச்சு. இந்த ட்ரெயினும் கண்டிப்பாக வந்து போகணுன்னு சொல்லிட்டான் அர்ணவ். ஸோ ஓரளவு வந்து பிள்ளைங்க எல்லாம் நல்லா பண்ணி முடிச்சிட்டாங்க. பண்ணி முடிச்சோன்னே சரி கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புற நேரத்தில் குல்ஃபி இருந்து. நான் வந்து எப்போவுமே வந்து ஐஸ்கிரீமே சாப்பிட மாட்டேன். எனக்கு வந்து தாராவியில் இருக்க ஒரு குல்ஃபி மட்டும் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் நல்லாவே இல்லை. ஸோ முடிஞ்சளவு வந்து அந்த குல்ஃபி இருக்கிற வரைக்கும் திங்கதை தின்னுட்டு அப்படி கிளம்பி போயாச்சு. நிறைய சாப்பாடு ஐட்டம் வச்சாங்க. சாப்பிட விருப்பம் இருக்கவங்க வந்து நல்லா வந்து சாப்பிட்டுட்டு போகலாம். எல்லாமே நான்வெஜ் ஐட்டம் நிறையா இருந்து. பட் நான் திங்க மாட்டேங்கிறனால எதுவுமே சாப்பிடல. அப்படியே கிளம்பிட்டு வெளியே வந்து அவங்க ஹோட்டல் போவோன்னு சொல்லிட்டாங்க. அவங்க கூட சேர்ந்து நானும் போயாச்சு. ஸோ அப்படி சின்னதாக பக்கத்தில் ஒரு பார்ட்டி மாதிரி பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு பேசிட்டு வந்தோம். அன்னைக்கு தான் அவங்க ரெண்டு பேரும் உண்மையை சொன்னாங்க. உன்னை பார்க்கும் போச்சே நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப வந்து டெரரு, ரூடான ஆள், நான் பேச மாட்டேன் அப்படின்னு நினச்சேன் நாங்கள். அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன், நான் வந்து ஒரு காமெடி பீஸு, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் இல்லை, அதனால் இப்போ ரொம்ப யோசிக்காதீங்க அப்படின்னு.
அப்படியே அன்றைக்கி அழகாக வந்து வெளியே வந்து போயிட்டு வந்தாச்சு. இது பார்த்தோம்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. என்னென்னா மறுபடியும் ஆர்னோ போகணுன்ட்டான். என்னென்னா அந்த பெருசு வந்து அவனோட மனசில் இருந்துகிட்டே இருக்குது, போகணும் போகணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் போயிருந்தோம். அன்றைக்கி டான்ஸு பாட்டு அப்படின்னு பயங்கரமாக இருந்தது. இவங்க உடுத்திருக்கிறது எல்லாமே மகாராஷ்டிராவோட காஸ்டியூம் தான். அவங்க போட்டிருக்க செயின், அதுக்கப்புறம் சாரீஸ் எல்லாமே பயங்கரமாக அழகாக ஆடிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கறதுக்கு பயங்கர கூட்டம் வேறு இருந்துச்சு. சாட்டர்டே சண்டே டைம்ங்கிறதுனால கொஞ்சம் அதிகமான கூட்டம் இருந்திருக்கலாம். எனக்கு தான் ஆர்வம்னு நினச்சி பயமாக இருந்து, ஆனால் அவன் அவன் பாட்டுக்கு போயிட்டான். விட்டா இன்னும் ரெண்டு ரவுண்ட் அடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அவங்க அப்பா தான் கூட வச்சுருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி நான் அன்றைக்கி போனதுனால வந்து நான் எதுவுமே பண்ணல. கரெக்டாக வந்து எல்லாம் ரைடு முடிச்சுட்டு அழகாக வெளியே வந்துட்டான். நல்ல குளிர் நிலத்துல நல்லா உயரமாக போயிட்டு வர்றதுக்கும் ஒரு மாதிரியான ஜாலியாக தான் இருந்துச்சு. சரி, இனிமேல் எப்போ வருதோ தெரியலை, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிடுதேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.